ஸ்னேகா, இந்தாம்மா, நாளை கழிச்சு உனக்கு பிறந்த நாள் வரும்ல, அதான் ஒரு சுடிதார் எடுத்துட்டு வந்தேன், வாங்கிக்க. சுடிதாரா? எனக்கா அண்ணி? எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குனீங்க? 500 ரூபாய்க்கு வாங்குனேன் ஸ்னேகா. 500 ரூபாய்க்கா? எட்டே, நேரம் ஆயிட்டல, காப்பி போட்டு கொண்டு வரட்டா?
ஆ சரி மருமகளே, காப்பி போட்டு கொண்டா. என் செல்ல மோளே, உங்க அண்ணி உனக்கு ஆசையாட்டு சுடிதார் வாங்கிட்டு வந்திருக்கால, அதை பிரிச்சுதான் பாரு எப்படி இருக்கு நீ.
பொல்லாத சுடிதார் வாங்கிட்டு வந்துட்டாவ, 500 ரூபாய்க்கு சுடிதாரு.
ஏன்டி, என் மருமவ உனக்கு ஆசை ஆசையா சுடிதார் வாங்கிட்டு வந்தா நீ அதையும் குறை சொல்லிட்டு கிடக்கா என்ன?
பின்ன என்னம்மா, எங்க அண்ணன் எனக்கு சுடிதார் எடுத்து தந்திருந்தா குறைஞ்சது 2000 ரூபாய்க்கு எடுத்து தந்திருப்பான். ஆனா அண்ணி தான் அண்ணனுங்க மனசை மாத்தி 2000 ரூபாய்க்கெல்லாம் அவளுக்கு ஒன்றும் துணி எடுத்து கொடுக்கண்டா, 500 ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தா போதுன்னு சொல்லியிருப்பாவ. அதான் அவன் 500 ரூபாய்க்கு எடுத்து தந்துட்டு துணியை கூட அவனே கொண்டு தராம அண்ணியை வச்சு என்கிட்ட தர சொல்லியிருக்கான். இந்த சுடிதாரை ஒருக்கா நான் பிரிச்சு வேற பார்க்கணுமாக பிரிச்சு.
அட கூறுகட்ட குப்பாய்க்கு பிறந்த சுப்பாயி, உண்மை தெரிஞ்சா நீ இப்படி எல்லாம் பேச மாட்ட. உங்க அண்ணியை நீ கொண்டாடுவ தெரியுமா?
என்னம்மா சொல்றிய?
அட ஆமாடி, உங்க அண்ணன்ட்ட உனக்கு பிறந்த நாள் வரும் நீ சுடிதார் எடுத்து தர சொல்லி சொன்னேன். அதுக்கு உங்க அண்ணன் என்ன தெரியுமா சொன்னான்? போன வருஷம் வரைக்கும் அவ நம்ம வீட்டுல தான் இருந்தா, இந்த வருஷம் அவளை கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு கொடுத்தாச்சு, அதனால இனிமே நம்ம அவளுக்கு ஒன்றும் துணி எடுத்து கொடுக்கண்டாம், அதெல்லாம் அவ புருஷன் எடுத்து கொடுத்துடுவான் அப்படின்னு எங்க சொன்னான். ஆனா உங்க அண்ணி உங்க அண்ணன் கிட்ட அப்படியெல்லாம் விட முடியாதுங்க, என்னதான் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவளை இந்த வீட்டு பிள்ளை தான், அதனால அவளுக்கு எப்படி துணி எடுத்து கொடுத்தே ஆகணும்னு சொன்னான். அதுக்கு உங்க அண்ணன் என்கிட்ட ரூபாய் இல்ல துணி எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா உங்க அண்ணி தான் அப்படின்னா என் கையில ஒரு 500 ரூபாய் இருக்கு, நான் 500 ரூபாய்க்கு அவளுக்கு சுடிதார் ஏதாவது எடுத்து கொடுக்கேன்னு சொல்லி சுடிதார் வாங்கி தந்திருக்கா. தெரியுமா உனக்கு? நியாயப்படி பார்த்தா உங்க அண்ணன் தான் உன் கூட பிறந்தவன், அவன் தான் உனக்கு சுடிதார்லாம் எடுத்து தரணும். உங்க அண்ணி நம்ம வீட்டுக்கு வாழ வந்தவ, அவ நமக்கு செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அப்படி இருந்த பிறகும் அவ செலவுக்குன்னு வச்சிருந்த 500 ரூபாய் கொண்டு போய் உனக்கு நீ சுடிதார் வாங்கிட்டு வந்திருக்கா. அவ உன் மேலே என் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருக்கா தெரியுமா? நீ என்னடானா அவளை புரிஞ்சிக்காம அவளை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கா.
அப்படியாம்மா, அண்ணி இவ்வளவு நல்லவியலா? இது தெரியாம நான் அண்ணியை பத்தி தப்பா பேசிட்டேனம்மா, என்ன மன்னிச்சிருங்க. இப்போ அண்ணியை பத்தி நல்லா புரிஞ்சிட்டேம்மா. இனிமே நான் ஒரு நாள் அண்ணியை பத்தி தப்பாவே நினைக்க மாட்டேன்.
உன்னை கட்டி கொடுத்த இடத்துலயும் உன் புருஷனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, அவளுக்கும் நீ இந்த மாதிரி தான் செய்யணும். அவ மேலையும் உன் மாமியார் மேலையும் நல்லா பாசமா இருக்கணும். எல்லாத்தையும் உன் அண்ணிக்கிட்ட இருந்து நீ கத்துக்க. இனிமேலாவது உன் அண்ணியை புரிஞ்சுக்கிட்டு உன் அண்ணியை குறை சொல்லாம இரு.